ஆலந்தூர் மண்டலத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் முதல் முகாமிலே பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். சென்னை மாநகராட்சி ஆலந்தூர் மண்டலத்தில் பன்னெண்டு வார்டுகள் உள்ளன. இதில் முதல் கட்டமாக நூத்தி அறுபத்தி ஏழாவது வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தொடங்கப்பட்டது. சென்னை மாநகராட்சி ஆர்டிசி அல்தாஃப் ரசூல் மற்றும் ஆர்டிஓ ரங்கராஜன் மற்றும் மண்டல உதவி ஆணையர் முருகதாஸ் ஆகியோர் தலைமையில் இந்த முகாம் காலை பத்து மணியிலிருந்து நான்கு மணி வரை நங்கநல்லூர் நூறு அடி சாலையில் உள்ள ஸ்கர்ட்டிங் மைதானத்தில் நடைபெற்றது. பதிமூணு துறை மற்றும் நாற்பத்தி மூன்று சேவைகளின் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதில் பட்டா, சிட்டா, பெயர் மாற்றுதல், புதிய வீட்டு வரி விண்ணப்பித்தல், தொழில் தொடங்க, மேம்படுத்த கடன் பெறுவது என பல்வேறு துறை சம்பந்தமாக அப்பகுதியில் உள்ள மக்கள் மனு அளித்தனர். அனைத்து ஆவணங்களும் சரியாக உள்ள மனுக்களுக்கு உடனுக்குடன் தீர்வு காணப்பட்டது. அதை ஆலந்தூர் தொகுதி எம்எல்ஏவும் அமைச்சருமான தாமோ அன்பரசன் அவர்கள் பொதுமக்களுக்கு வழங்கினார். இது குறித்து பொதுமக்கள் கூறும்போது, ஆலந்தூர் மண்டல குழு தலைவர் சந்திரன் அறிவுறுத்தலின் பேரில் இந்த வார்டின் கவுன்சிலர் துர்காதேவி மற்றும் வட்ட செயலாளர் நடராஜன் ஆகியோர் இப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு வீடு வீடாக சென்று முகாமை குறித்து எடுத்து கூறி கலந்து கொள்ள செய்தனர். இதனால் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மேலும் இம்முகாமில் ஐந்து கவுண்டர்கள் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிக்க மட்டும் ஏற்படுத்தப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதனால் பெண்கள் நீண்ட நேரம் காத்திருக்காமல் உடனுக்குடன் விண்ணப்பித்து வீட்டிற்கு சென்றனர். இதில் உதவி வருவாய் அலுவலர் கண்ணன் மற்றும் கவுன்சிலர்கள் தேவி யேசுதாஸ், அமுத பிரியா மற்றும் கிழக்கு பகுதி செயலாளர் குணாலன், மாவட்ட அமைப்பாளர் கோல்டு பிரகாஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் அமைச்சர் கூறும்பொழுது, பெறப்பட்ட அனைத்து மனுக்களும் நாற்பத்தைந்து நாட்களுக்குள் ஆய்வு செய்து தீர்வு காணப்படும் என்று தெரிவித்தார்.
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருக்கிற ஏழை எளிய மக்களுடைய வாழ்வு, அவருடைய தேவைகள், கோரிக்கைகள் எல்லாம் உடனுக்குடன் நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற நல்ல நோக்கில் பல்வேறு திட்டங்களை அறிவித்தாலும் அதற்கெல்லாம் முத்தாய்ப்பான ஒரு திட்டம் தான் உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு அற்புதமான திட்டம். கலைஞர் உரிமை தொகை கிட்டத்தட்ட ஒரு நம்ம தொண்ணூறு பத்து பர்சன்ட் மேல கொடுத்துட்டோம். ஒரு பத்து சதவீதம் மேல நான் நிறைய விடு- விடுபட்டிருக்குது. நீ நம்முடைய தொகுதியில இன்னைக்கு இந்த நூத்தி அறுபத்தி ஏழுல இன்னைக்கு இந்த பகுதியில இந்த திட்டத்தை நாம் தொடங்கியிருக்கிறோம். இந்த இன்னையிலிருந்து ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரை ஏழு முகாம்கள், ஏழு நகரப்பகுதி ஏழு முகாம்கள் நடத்தப்படுகின்றது. முதியோர் உதவித்தொகை வேணுன்றவங்க, ரேஷன் கார்டுல பேர் சேர்க்கணுன்றவங்க, கடன் வேணும் தொழில் நடத்த போறோன்றவங்க, பட்டா போகணும், பட்டா பெயர் மாற்றணும்னு சொல்லணும், அதே மாதிரி வீட்டுக்கு வரி போடணும், வீட்டு வரி நூறு பேர்ல இருந்து என் பேர்ல மாத்தல, அது அது ஆக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதாவது சம்பந்தமான சம்பந்தப்பட்ட துறைகள் வந்திருக்கிறாங்க பாருங்க. அந்த துறைகளிலே அந்த மனுவெல்லாம் நீங்க எழுதி கொடுத்தீங்கன்னு சொன்னா நாற்பத்தஞ்சு நாட்களில் அதற்கான விடிவை ஏற்படுத்தி அந்த மனுவின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது என்பதை நான் பெருத்த மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக அமைத்து தந்திருக்கிற நம்முடைய மண்டல அலுவலர், அதே மாதிரி நம்முடைய ஆர்டிஓ, பல்வேறு அதாவது அனைத்து துறைகளைச் சேர்ந்த அலுவலர்களுக்கு நம்முடைய தொகுதி மக்களின் சார்பில் என்னுடைய நன்றியின் வாழ்த்துக்களை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.